வந்திருக்க பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர் எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்கள் நிறைய பேர்த்த இன்வைட் பண்ணோம். ஸோ அவங்களோட டைமை எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த ஃபங்க்ஷன் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. மேடையில் நிறைய பேர் எல்லா விஷயமும் பேசினாங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட், அவங்க எல்லாருமே அவங்கவுங்க எங்களோட எஃபர்ட் 100% நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், ஆதரிக்கணும். இது சின்ன படம் பெரிய படம் இல்லை, படம் அவ்வளோதான். இது ரெண்டுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ண வேண்டாம்னு என்னோட ஆசை ஆக்சுவலி. ஸோ எல்லாருமே உழைக்கிறோம். அவங்க பெரிய ஸ்கேலில் படம் பண்ணுறாங்க, நாங்கள் கம்மி ஸ்கேலில் படம் பண்ணுறோம். பட் எஃபர்ட் ஒன்று தான் இங்கே. ஸோ இந்த படத்தில் டிரெக்டர் புவன், ஸோ அவர் வந்து என் கூட ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 இயர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு கிடையாது, அவர் ஒரு நார்மலான பர்சனாக தான் பிறந்தாரு. நடுவில் இந்த மாதிரி ஆயிட்டாரு. பட் அந்த ஃபிசிக்கலி அந்த விஷயத்தை அவர் வந்து தான் மைண்டுக்கு ஏற்றிக்காம அவர் இது நாள் வரைக்கும் தனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு வந்து எந்த இடத்துலையுமே அவர் வந்து அதை காமிச்சிக்கல. ஏன்னா அதுக்கே ஒரு பெரிய பாராட்டு வேணும் ஆக்சுவலி. ஏன்னா நம்ம எப்படி வேணாலும் உழைக்கலாம் ஆக்சுவலி, நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் வேணாலும் பண்ணலாம். பட் அவர் கிட்டத்தட்ட பிரெயின்ல ஒரு 16 12 Brain Surgery பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி அவர் பிரெயின்ல. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நார்மலாக அது சர்வே பண்ண முடியுமானா ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. ஸோ அதையும் தாண்டி இப்போ இந்த ஸ்டேஜில் உட்காந்து என்னால் முடியும், என்னால் இப்போ சினிமா எடுக்க முடியும், வீட்டில் அவங்க அப்பா கூட சண்டை, அவங்க அம்மா கூட சண்டை, அவங்க வீட்டில் உள்ள அதெல்லாம் மீறி இப்போ வந்து படம் பண்ணி இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம்னா அவரோட தன்னம்பிக்கை, அவரோட தன்னம்பிக்கைனால தான் இங்கே இருக்கிறார் அவரு. இப்போ அவங்க அப்பாவும் சேர்ந்து சப்போர்ட் பண்றாரு அவருக்கு. So thank you. So என் கூட இவ்வளோ வருஷம் அவர் ட்ராவல் பண்ணியிருக்கார். ஆல்மோஸ்ட் 2.5 இயர்ஸ் நல்ல ஒரு ட்ராவல். ஸோ அடுத்தடுத்தும் நாங்கள் ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீனியா ப்ரொடியூசர், ஸோ அவங்க என்னை நம்பி ட்ராவல் பண்ணதுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. அவங்க அப்பா அம்மா அங்கிள் ஆன்ட்டிக்கு ரொம்ப நன்றி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்னோட ஜேர்னி வந்து ஈஸி கிடையாது, உண்மையாலுமே சொல்கிறேன். என்னோட ஜேர்னி வந்து ரொம்ப கஷ்டமான ஜேர்னி தான் இது வரைக்கும். நான் சினிமாவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 9 இயர்ஸ் ஆச்சுங்க. 9 இயர்ஸாக ஃபர்ஸ்ட் ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தில் நான் 2 crores போட்டேன். அந்த படம் வெளியே வரல, இது வரைக்கும் வரல. ஸோ எல்லாம் படமும் ரிலீஸ் ஆகலை. நிறையா போராட்டங்கள் அந்த படத்தில் சந்தித்தேன். ஸோ படமும் ரிலீஸ் ஆகலை. நெக்ஸ்ட் எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, ஒரு படம் பண்ணேன். அந்த படம் நினச்ச மாதிரி போகல, ஓடல. படம் ரிலீஸ் ஆச்சு, ஓடல. பட் வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே சினிமா பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற குதிரை முன்னாடி தான் ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே டேலண்ட்டுக்கோ இல்லை அழகுக்கோ மற்ற இதுக்கோ வாய்ப்பு கிடையாது. இங்க ஜெயிச்சா நீங்க இருக்கலாம். இங்க சினிமா மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் அதுதான். பட் சினிமால இன்னுமே அது ஜாஸ்தி தான், அது வியாபாரமா பாக்குறாங்க. பட் அதை பார்க்காம ஒரு நார்மலா பார்த்தா நிறைய டேலண்ட்ஸ் வரலாம் இண்டஸ்ட்ரிக்கு, நிறைய டைரக்டர்ஸ் வரலாம், நிறைய ஹீரோ வரலாம், நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் வரலாம், நிறைய பேருக்கு இங்க வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரு வியாபாரமா பார்க்கலன்னா இங்க நிறைய பேர் வரலாம், தமிழ் சினிமா அடுத்த லெவலுக்கு போகலாம். எனக்கு தெரிஞ்சு இங்க நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க, பட் வாய்ப்புகள்லாம் கிடைக்க மாட்டேது. என்ன மாதிரி நிறைய ஹீரோஸ் வளரலாம், நிறைய டைரக்டர்ஸ் வரலாம், ஏன்னா உங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேது. ரியல் ஃபேக்ட் அதுதான் ஆக்சுவலி. இப்ப இருக்கிற நிலைமையில ஒரு படம் கூட நம்ம எடுத்துடலாம், அந்த படத்தை எடுத்துட்டு போய் மக்கள் வந்து பார்ப்பாங்களா, தியேட்டருக்குள்ள வருவாங்களா, நிறைய போராட்டங்கள் ஆக்சுவலி. உண்மையா தான் சொல்றேன். இப்ப நான் இந்த படம் முடிச்சு ஆல்மோஸ்ட் ஒரு 6 months ஆச்சு சென்சார் ஆகி. பட் நான் ஒரு ஒரு தடவையும் வந்து ரிலீஸுக்கு போகும்போது ஒரு ஒரு ப்ராப்ளம் வரும் ஆக்சுவலி. ஒன்னா ஐபிஎல் வரும், இல்லை வேர்ல்ட் கப் வரும். இதை மீறி வந்து ஆடியன்ஸ் ஐபிஎல்லையும் வேர்ல்ட் கப்பையும் விட்டுட்டு சினிமாக்கு வந்து பார்ப்பாங்களான்னா கண்டிப்பா கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான் கொடுக்குறாங்க. ஆர் பெரிய கேஸ்டிங், பெரிய ஸ்கேல் பண்ற படத்துக்கு உள்ள போறாங்க. எங்களை மாதிரி படத்துக்கு உண்மையாலுமே வரதில்லை. ஸோ இதெல்லாம் மாறி பண்ணுனா இந்த மாதிரி படங்கள் ஆக்சுவலி எங்களை இந்த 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 பட்ஜெட்ல பண்ற படங்கள் வந்து ஆப்வியஸ்லி நல்லா பண்ணலாம். நல்ல நல்ல என்ன சொல்றது, பிஸ்னஸ் ரீதியா இன்னும் கொஞ்சம் நல்லா ஆகும் ஆக்சுவலி. இப்போ எங்களுக்கு பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா OTT, Hindi, FMS, other regional language, இதுல தான் இப்போ பணம் ஆக்சுவலி. தியேட்டர் கலெக்ஷன் ஜீரோ தான் உண்மையாலுமே, எனக்கு தெரிஞ்சு ஜீரோ தான். பட் இதுல பணம் வந்தா மட்டும்தான் படத்துல வந்து பணம் ரிகவர் பண்ண முடியும். பட் இது எவ்வளவு வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ 1.5 கோடி பணம் போட்டு பண்றோம்னா இதை ரிகவர் பண்ண முடியுமான்னு கேட்டா எனக்கு உண்மையாலுமே தெரியாது. அது என்ன நடக்கும்னு தெரியாது. பட் இதெல்லாம் மீறி நாங்க வந்து இங்க நின்றுட்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம்னா எங்களோட உழைப்பை நம்பி, எங்களோட திறமையை நம்பி, அடுத்து நம்ம எதாவது பண்ண முடியும், எங்களால ஜெயிக்க முடியும்னு சொல்லி தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா இந்த படத்தை கொண்டு போய் நல்ல விதமா சேருங்க. என் படத்துக்காக மட்டும் சொல்லல, இது மாதிரி நிறைய படங்கள் வரும், நிறைய டேலண்ட்ஸ் வருவாங்க, நிறைய இருக்காங்க ஆக்சுவலி. நிறைய பேர் வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து வாய்ப்பு கிடைக்கும். நிறைய ப்ரொடியூசர்ஸ் வரணும். சினிமா நல்லா இருக்கணும்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் உள்ள வரணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ நிறைய பேர் படம் எடுக்கிறது இல்லை. ஸோ எடுத்தாலும் லைக் ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாம எடுக்கிறாங்க. ஸோ என்னன்னு லைக் இதெல்லாம் வந்து கேட்டுட்டு சினிமா தெரிஞ்சு ஒரு தொழில் கத்துக்கிட்டு படம் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா இந்த துறையில சம்பாதிக்கலைன்னா வேற எதுலையுமே நம்ம சம்பாதிக்க முடியாது. ஏன்னா இது அற்புதமான தொழில் ஆக்சுவலி. ஏன்னா மனசார சொல்றேன், நான் பணம் இழந்தாலும் திருப்பி நான் இதுக்குள்ளதான் ஓடிட்டு இருக்கேன். எனக்கு இதை தவிர வேற எதுவும் தெரியாது ஆக்சுவலி. உண்மையாலுமே எனக்கு இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 9-10 இயர்ஸ் ஆச்சு. எனக்கு தொழில் இப்ப சினிமா ஆயிடுச்சு. இதை தவிர நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தா எனக்கு ஐடியாவே இல்லைங்க ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் மீறி நாங்க வந்து